டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த உலகிலேயே பேசப்படக்கூடிய ஒரு அற்புதமான மொழி தமிழ்னு சொன்னால் அதுக்கு மிகையாகாது. ஏன்னா அப்படி ஒரு இலக்கண இலக்கிய களஞ்சியங்கள் நிறைந்த ஒரு மொழி தமிழ் மொழி. இப்போ நம்ம பார்க்குறது மாத்திரை. மாத்திரைன்னா இப்போ நம்ம டேப்லெட் அப்படின்னு நினச்சிடுவோம், அது நிச்சயமாக இல்லை. மாத்திரை தமிழ் மொழியை அல்லது தமிழ் எழுத்துக்களை உச்சரிப்பதற்காக நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு கால அளவு தான் மாத்திரை. மாத்திரை என்பது ஒரு கண், நம்மளுடைய கண் இமைக்கும் கால அளவு ஒரு மாத்திரைன்னு சொல்லுவோம். அல்லது நம்ம சொடக்கூடக்கூடிய அந்த கால அளவு ஒரு மாத்திரை. இப்போ நம்ம தமிழ் மொழியிலே குறில், நெடில், ஆயுத எழுத்து, மெய் எழுத்து. குறில் எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய அந்த கால அளவு, குறில் எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு ஒரு மாத்திரை. அதே நேரத்தில் அந்த நெடில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு இரண்டு மாத்திரை. அதாவது இரண்டு தடவை கண் இமைக்கக்கூடிய அந்த நேரம் தான் இரண்டு மாத்திரை. அப்படி என்றால் மெய் எழுத்துக்கள் என்னவா இருக்குன்னா அதுக்கு அரை மாத்திரை. இவ்வளவுதான். இது தவிர ஒரு எழுத்து உண்டு, ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துக்கான மாத்திரை அளவு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அன்பு என்கிற அந்த வார்த்தை இது எத்தனை மாத்திரை அளவுன்னா, ஆ வந்து குறில் எழுத்து, அதுக்காக வேண்டி ஒரு மாத்திரை, இன் மெய் எழுத்து அது அரை மாத்திரை, ப்ளஸ் பு குறில் எழுத்து அது ஒரு மாத்திரை. டோட்டலாகவே இரண்டரை மாத்திரை கால அளவு. உங்களுக்கு ஒரு கொஸ்டின், கபிலர், கபிலர் இதனுடைய மொத்த மாத்திரை அளவு என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.